இரணியன் அவர்கள், தம்பி இரணியன் அவர்கள் என்னை தஞ்சையிலே வந்து சந்தித்த போது, எனது இல்லத்திலே சந்தித்த இந்த மாநாட்டிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்த போது, அவர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நினைச்சேன் இவருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் தம்பியை பார்த்த உடனே நான் அதிசயித்து போனேன். ஒரு இளம் வயதுல ஒரு இளம் வயதுல ஒருத்தனுக்கு தன் இனம் குறித்த சிந்தனை, தன்னுடைய மக்கள் குறித்த சிந்தனை அவனுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அவன் எதை இலக்கை அடைய வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த இலக்கை அடைந்தே தீருவான். அன்பு தமிழ் சொந்தங்களே.